அப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகம் அடக்கமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் காலசர்ப்ப தோஷம்னு பேர். ராகு தொடக்க புள்ளி, அவர் எப்பயுமே பின்னோக்கி தான் நகர்வார். முடிவு புள்ளி கேது. அப்போ ராகு கேதுன்னு தான் சொல்லுவோம், கேது ராகுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ ராகு தொடக்க புள்ளியிலிருந்து கேது முடிவு புள்ளிக்குள்ளே எல்லா கிரகமும் சிக்கி போச்சு, லக்னத்தை தவிர. அப்போ லக்னாதிபதி வலுத்திருந்து என்ன பண்ணுறது? லக்கணத்தை புதன் தனித்து பார்த்து என்ன பண்ணுறது? பருவத்தில் பெரிய பொண்ணு மாதிரி தெரிஞ்சால் கூட பன்னெண்டு வயசில் விட்டு விட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்காக ஒரு ஆறு மாதம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஸ்டேஷன்லாம் அலைஞ்சிட்டு திரும்பி வராங்க. அதற்கு பிறகு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து பதினாலு வயசில் இரண்டாவது திருமணம் மாற்று மதத்தை சேர்ந்த இஸ்லாத்து நபரை ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல பார்த்துட்டீங்கன்னா இரண்டாவது திருமண ஸ்தானத்தில் ராகு இருக்குது. ராகு மாற்று மொழி பேசக்கூடிய, அந்நிய மொழி பேசக்கூடிய, இஸ்லாத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் இஸ்லாத்தில் பண்ணிக்கிட்டாங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஜாதகத்தை உதாரண ஆய்வு ஜாதகமாக பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு பன்னெண்டு வயசில் திருமணம் அவங்களே பண்ணிக்கிறாங்க. பெற்றவங்க ஒரு ஆறு மாதம் கழிச்சு பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. திருப்பி ஒரு பதினாலு வயதில் மீண்டும் திருமணம் பண்ணிக்கிறாங்க, விட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இணைவுகள் இருந்தால் இப்படிலாம் திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக உதாரண ஜாதகமாக இப்போ பார்க்க போகிறோம். அந்த பெண்ணு பிறந்தது இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி எட்டு. பிறந்த நேரம் நாலு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் பிஎம். பிறந்த ஊர் தருமபுரி. அந்த பொண்ணு பிறக்கும் பொழுது சூரியன் மகாதசை இருப்பு. அந்த பொண்ணு பிறந்தது உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அதனால் சூரியன் மகாதசை இருப்பு ஐந்து வருடம் ஐந்து மாதம் பதினோரு நாள்கள். அந்த பெண்ணுடைய ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டே சொல்கிறேங்க. ராசி கட்டத்தில் கடகத்தில் கேது, சிம்மத்தில் சனி சந்திரன், கன்னியில் புதன், துலாத்தில் செவ்வாய் சூரியன், viruchigam த்தில் சுக்கிரன், dhanusu ல குரு, மகரத்தில் ராகு, மீனத்தில் லக்னம். நவாம்ச கட்டத்தை சொல்கிறேங்க. mesham த்தில் செவ்வாய், kadagam த்தில் ராகு புதன், துலாத்தில் குரு, viruchigam த்தில் சுக்கிரன் சனி, dhanusu ல சூரியன் சந்திரன், மகரத்தில் லக்னம் கேது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் தற்போது நடக்கக்கூடிய திசை சந்திர தசை முடிஞ்சு போச்சு, செவ்வாய் தசை தொடங்கிருச்சு. ஆனால் சந்திர தசை நடக்கும் பொழுது இது மாதிரி எல்லா விஷயம் நடந்துருச்சு. என்ன காரணம்னு பார்க்க போகிறோம்.
ஒரு பெண்ணுக்கு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது, சூரியனோட தொடர்பில் இருக்கும்பொழுது, சூரியனோட சாரத்தில் இருக்கும் பொழுது வரக்கூடிய கணவரை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் பண்ணக்கூடிய கணவராக வருவாங்க. வரக்கூடிய மனைவியை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் பண்ணக்கூடிய மனைவியாக வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய சாரத்திலேயோ சந்திரனுடைய இணைவிலையோ இருக்கும் பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் இளம் பிராயத்தில் இளம் கன்னி பருவத்தில் திருமணம் நடந்துடும். வரக்கூடிய கணவரை பொறுத்த வரைக்கும் இளம் வயது கணவராக இருப்பாங்க. மனைவியை பொறுத்த வரைக்கும் இளம் கன்னி பெண்ணாக இருப்பாங்க. சுக்கிரன் செவ்வாயோட சம்பந்தப்படும் பொழுது வரக்கூடிய மனைவியை பொறுத்தவரை ஆண் தன்மை இருக்கக்கூடிய பயங்கரமான பிடிவாத குணம், வைராகிய குணம் இருக்கக்கூடிய மனைவி வருவாங்க. ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல கட்டிலம் காளைன்னு சொல்லக்கூடிய வாலிபன் கிடைப்பாங்க. அதற்கடுத்து சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் புதனோட சேரும் பொழுது புத்திசாலித்தனமான சாதுரியமான பேச்சு திறமை இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ எதிர் பாலினத்தவருக்கு அமைவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவோட சேரும் பொழுது நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சனியோட தொடர்பு இருக்கும்போது வயோதிக கணவர் வயோதிக மனைவி கண்டிப்பாக அமைவாங்க. அதாவது முதிர் கண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட பெண்ணை அமைவாங்க. அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராகுவோட சேர்றது நல்லதல்ல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கேதுவோட சேர்ந்து சேர்றது நல்லதல்ல. வரக்கூடிய மனைவிக்கும் கணவனுக்கும் தாம்பத்திய உறவு பாதிக்கப்படுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. சுக்கிரனோட கேது சேரலாம், தப்பு கிடையாது. ஆனால் செவ்வாய் வீட்லேயோ சனி வீட்லேயோ சுக்கிரனோட கேது சேர்றது நல்லதல்ல. தாம்பத்திய வாழ்க்கை தடை ஏற்பட்டு விடும். சரி, இப்போ என்னன்னு கேட்டால் ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இளம் பிராயத்தில் கன்னி பருவத்தில் ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கணும்னா சந்திர தசை நடந்தாலோ, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து அதிபதியோட தொடர்பில் இருந்தாலோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இளம் பிராயத்தில் திருமணம் நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெண்ணோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ராசி கட்டத்தை டிகிரி வைஸ் போட்டிருக்கிறோம். பார்த்துட்டிங்கன்னா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி எட்டில் நாலு ஐம்பத்தி ஆறு பிஎம்முக்கு தருமபுரியில் பிறந்திருக்காங்க. தற்போது வயது பதினைந்து வயது தான் நடக்குது. பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தை திருமண விஷயத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தின் அதிபதி காரகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த மூன்று பேர்த்தையும் ஒப்பிட்டு பார்த்து தான் சகல விஷயத்தையும் சொல்ல முடியும். அப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்தில் மீன லக்னம், மீன லக்னத்துடைய அதிபதி யாருன்னா குரு. அந்த குருவை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார். அப்போ இந்த குருவை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பிற்பகுதியில் நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. லக்கணத்தை நல்ல கிரகம் பார்க்கணும். தனித்த புதன் பார்க்கிறார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தனித்த புதன் பார்க்குறார், நல்லது. இருந்தாலும் கூட அவயோக தசைகள் நடக்கும் பொழுது வாழ்க்கையில் இது மாதிரி தவறான சம்பவங்கள் நடந்துடும். என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசாபுத்தி தான். தசாபுத்தி ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னா நல்ல லக்னமாக இருந்து லக்னாதிபதி வலுத்திருந்து லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தாலும் கூட கண்டிப்பாக ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் தவறான முடிவெடுத்து தவறான பாதைக்கு போயே தீர்வாங்க. அப்போ இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் சூரிய தசை முடிந்த சந்திர தசை தொடங்கும் பொழுது சந்திரன் பார்த்தீங்கன்னா மூணே டிகிரிக்குள்ளே சனியோட சேர்ந்திருக்கிறார்.
தவறு. அப்போ சந்திர திசையில் தீர்க்கமான முடிவு எடுக்க தெரியாது. சந்திரன்னா மனம், சந்திரன்னா உடல், சந்திரனா தாய். ஒருத்தருக்கு சந்திரன் கெட்டு போகும்போது தாய் அவமானப்படணும், அசிங்கப்படணும், கேவலப்படணும். குறிப்பாக ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை, ஜெயில், இது மாதிரி வாசப்படிக்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு பெத்த தாயை நகர்த்தி கொண்டு போகும். காரணம் சந்திரன்னா தாய். சனியோட சேர்ந்திருந்தால் தாய் கலங்கப்படணும், அவமானப்படணும், அசிங்கப்படணும், கேவலப்படணும். அப்போது சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனம், மனதை கொடுக்கக்கூடிய சந்திரன் சனியோட மூன்று டிகிரியில் சேர்ந்து இருக்கக்கூடாது, தப்பு. குருவுடைய பார்வையில் இருந்தாலும் கூட சனியை பொறுத்த வரைக்கும் கெடுக்கத்தான் செய்வார். இங்கே உள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் அத்தனையுமே இந்த வீட்டுடைய அதிபதிகள். மேசத்தின் அதிபதி செவ்வாய், ரிஷபத்தோட அதிபதி சுக்கிரன், மிதுனத்தின் அதிபதி புதன், கடகத்தின் அதிபதி சந்திரன், சிம்மத்தின் அதிபதி சூரியன், கன்னியின் அதிபதி புதன், துலாத்தின் அதிபதி சுக்கிரன், viruchigatiன் அதிபதி செவ்வாய், தனுசின் அதிபதி குரு, மகரத்தின் அதிபதி சனி, கும்பத்தின் அதிபதி சனி, மீனத்தின் அதிபதி குரு. இது அதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தனியாக போட்டோன்னா உங்களுக்கு புரியாது. ஜாதகம் பார்க்கறதுனால நீங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கும் பொழுது பக்கத்திலேயே இருந்தால் உள்ளேயே இருந்தால் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்கிறோம். இந்த பொண்ணு மீன லக்னத்தில் பிறந்திருக்காங்க. ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தின் அதிபதி காரகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த மூன்றையும் ஒப்பிட்டு தான் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை எப்படி நடக்கும்னு சொல்ல முடியும். இந்த பொண்ணுக்கு தற்போது பதினைந்து வயது தான் நடக்குது. முதல் திருமணஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துடைய அதிபதி புதன் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று அதே இடத்துல இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட ஏழாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமான ஆறாம் பாவத்தில் தான் புதன் இருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஆறாம் பாவம் தொடக்க புள்ளி, இது ஆறாம் பாவம் முடிவு புள்ளி. அப்போ ஆறாம் பாவத்தில் புதன் இருந்தால், ஏழாம் பாவத்துக்கு விரயத்தில் புதன் இருந்தால் வீட்டை விட்டு வெளியே போய் திருமணம் பண்ணுங்கிற அமைப்பு இருந்ததுனால சந்திர திசையில் புதன் புத்தி நடக்கும் பொழுது திருமணம் நடந்துச்சு. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கணும். ராசிக்கு ஏழாம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் இளம் பருவத்தை கொடுக்கக்கூடிய, இளம் கன்னி பையனை கொடுக்கக்கூடிய சந்திரனோட சேர்ந்துருக்கிறனால சிறு வயதிலேயே கல்யாணம் நடக்குது. அப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி, சந்திரன், புதன் இந்த மூன்றுமே சேர்ந்திருந்த ஒரு காரணத்தினால வாழ்க்கையில் சிறு வயதிலேயே திருமணம் பண்ணணுங்கிற அமைப்பு இருந்ததுனாலையும், தாயார் அசிங்கப்படணும், கேவலப்படணும், அவமானப்படுத்தப்படணும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சிகப்பு நிற கட்டடத்துக்குள்ளே அலையணுங்கிற அமைப்பு இருந்ததுனால சிறு வயதில் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அசிங்கப்படுத்திட்டான். ஏழாம் பாவத்தின் அதிபதி ஏழாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் இடமான விரயத்தில் புதன் இருக்கிற தப்பு. கொடூர பாவிகள் யாருன்னா சனி செவ்வாய். அந்த சனி செவ்வாய்க்கு மத்தியில் புதன் சிக்கி இருக்கிற தப்பு. அதற்கடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி தொடர்பு கொண்டு பார்க்கறது தப்பு. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இளம் கன்னிப்பையனாக இருக்கக்கூடிய, இளம் பிராயத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனோட சேர்ந்து இருக்கிற தப்பு.
இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நட்சத்திரத்துல சூரியனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவத்திலிருந்து நீச்சம் அடைகிற தப்பு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கடுமையான மறைவு அப்படின்னா மூன்று எட்டுங்கிறது கடுமையான மறைவு ஸ்தானம். அப்போ இந்த பெண்ணுக்கு பாருங்கள், எட்டாம் பாவம் தொடக்க புள்ளி இருபத்தி அஞ்சு, மீதி அஞ்சு டிகிரி இருக்கும். அதுலேருந்து இருபத்தி மூணு டிகிரி வரைக்கும் இதெல்லாம் எட்டாம் பாவம். அப்போ பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் மறைஞ்சிருக்கிறார். எப்போ என்னென்ன தப்பு வந்திருக்குது? ஏழாம் பாவத்தின் அதிபதி புதன். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடாது, தவறு. ஏழாம் பாவத்திற்கு ஆறாம் பாவங்கிறது ஏழாம் இடத்தை தொட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமாக வரும். வீட்டை விட்டு வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கிறது. அப்போது சந்திர தசையில் புதன் புத்தி வரும்போது புதன் ஏழாம் வீட்டின் அதிபதியாக இருந்து ஆட்சி பெற்று உச்சம் பெற்று தனித்த புதனாக இருக்கிறனால வலுத்து இருக்கிறனால சின்ன வயசுலேயே கல்யாணம் நடந்துருச்சு. அதற்கடுத்து அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறையக்கூடாது. ஏன்னா சுக்கிரனுக்கு மூன்று எட்டு கடுமையான மறைவு ஸ்தானம். பாருங்க, இருபத்தஞ்சு டிகிரிலேருந்து இருபத்தி மூணு டிகிரிக்குள் இருக்கக்கூடிய இடைப்பட்ட தூரம்ங்கிறது எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தில் சுக்கிரனுக்கு தப்பு. அப்போ இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பிரித்து கூட்டிகிட்டு வந்து கேது புத்தி நடக்கும்போது வீட்டில் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு சுக்கிரன் புத்தி தொடங்கும்போது சுக்கிரன் எட்டாம் இடத்துல அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, இது மாதிரி அசிங்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து காமத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து எட்டாம் பாவத்தில் இருந்தாலும் கூட செவ்வாயோட வீட்டில் இருந்ததுனால பார்த்துட்டுனா இது இது எட்டாம் பாவம் செவ்வாயோட வீட்டில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது நல்லதல்ல, வெளிச்சம் போட்டு காட்டும். ஏன்னா செவ்வாய் ஒரு வெளிச்சமான வெப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நாலு செவத்துக்குள்ள சுகத்தை அனுபவிக்கிறதுனால மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி பத்து லட்ச ரூபா பணம் வருது, வீட்டுக்குள்ளே வச்சு தான் என்ன முடியும், மறைச்சு எண்ணக்கூடிய கிரகம். அதே மாதிரி பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குறீங்க, செட்டு போட்டு வீட்டுக்குள்ளே தான் நிறுத்த முடியும், வெளியே நிறுத்த முடியாது. அப்போ மறைச்சு வைக்கக்கூடிய நகை, மறைச்சு வைக்கக்கூடிய பணம், மறைஞ்சு வாழக்கூடிய தாம்பத்திய சுகம், இதெல்லாம் சுக்கிரனாக இருந்தால் இவருக்கு வெளிச்சமாக இருக்கக்கூடிய எந்த கிரகத்தோட தொடர்பும் இருக்கக்கூடாது. ஆனால் வெளிச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் சனியோடைய சாரம் வாங்கியிருந்த ஒரு காரணத்தினால சந்திரனும் பார்த்துட்டுனா சனி கூட சேர்ந்திருந்து சந்திரனுக்கு ஏழாம் இடமா இருக்கக்கூடிய தன் வீட்டை ஏழாம் வீட்டை சனியும் பார்க்குறார், சந்திரனும் பார்க்கறனால இளம் கன்னி பருவத்தில் இரண்டாவது திருமணம் பண்ணுங்கிற அமைப்பு இருந்ததுனால இரண்டாவது திருமணத்தையும் முடிச்சுட்டாங்க. இரண்டாவது திருமண வாழ்க்கைங்கிறது அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகம் அடக்கமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் கால சர்ப்ப தோஷம்னு பேர். ராகு தொடக்க புள்ளி, அவர் எப்பயுமே பின்னோக்கி தான் நகர்வார். முடிவு புள்ளி கேது. அப்போ ராகு கேதுன்னு தான் சொல்லுவோம், கேது ராகுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ ராகு தொடக்க புள்ளியிலிருந்து கேது முடிவு புள்ளிக்குள்ளே எல்லா கிரகமும் சிக்கி போச்சு லக்னத்தை தவிர. அப்போ லக்னாதிபதி வலுத்திருந்து என்ன பண்ணுறது, லக்கணத்தை புதன் தனித்து பார்த்து என்ன பண்ணுறது? ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் கேது ராகுக்குள்ளே இருந்தால் தப்பு கிடையாது. ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகம் சிக்கியிருந்து இந்த பெண்ணிற்கு அவயோக தசை நடக்கலை, யோக தசை நடந்துச்சு. இருந்தாலும் அவயோக கிரகத்தோடு சேரக்கூடாது.
யோக தசைனா என்ன? சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் குருவுடைய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோக தசை. இருந்தாலும் கூட இந்த பெண்ணிற்கு அந்த யோக தசை நடந்தாலும் கூட அவயோகியோட சேரக்கூடாது. அவயோகத்தை கொடுக்கக்கூடிய சனிங்கிற இருள் கிரகத்தோடு சந்திரன் சேர்ந்திருந்த ஒரு காரணத்தினாலையும் ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தின் அதிபதி கார கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றும் கெட்டு போய் பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் பொறுத்த வரைக்கும் முன்பின் அற அமர்ந்து பாவ கர்த்தாரி யோகத்தில் இந்த பெண்ணுக்கு இருந்த ஒரு காரணத்தினால தான் முதல் திருமண வாழ்க்கை மிகச்சிறிய வயசுலேயே நடந்து மிகப்பெரிய அவமானத்தை தேடி வாழ்க்கையில் கணவன் மனைவியை ஆனதுக்கு பிறகு பிரித்து கூட்டிகிட்டு வந்து மீண்டும் இரண்டாவது திருமணம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. இந்த பெண்ணோட ஜாதகத்தில் ராகு கேதுக்குள்ளதான் எல்லா கிரகமும் அடக்கமாக இருந்த காரணத்தினால தன் அணியைச் சேர்ந்த சந்திரதசை நடந்தாலும் கூட மிகப்பெரிய கொடூர பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனியோட மூன்று டிகிரிக்குள்ள சேர்ந்திருந்த காரணத்தினாலையும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் சாரம் வாங்கியிருக்கிறது சூரியனுடைய சாரமாக இருந்து சூரியன் நீச்சமாக இருந்து ஏழாம் பாவத்தில் இருந்தனால நீச்ச திருமணம் நடந்துச்சு. அதே மாதிரி ஏழாம் பாவத்திற்கு முன் பின் இரண்டு இடத்துலையும் சனி செவ்வாய் இருந்தால் பாவக்கர்த்தார் யோகம், வாழ்க்கை நிலைக்காது. அப்புறம் ஏன் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா ஏழாம் பாவத்தின் அதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தால் திருமணம் நடந்துச்சு. பாவக்கர்த்தார் யோகத்தில் இருந்தனால திருமண வாழ்க்கை முறிஞ்சும் போச்சு. பதினொன்றாம் இடம் ரெண்டாவது திருமண ஸ்தானம், அந்த இடத்துல ராகு இருள் கிரகம் அமர்ந்து அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு எட்டாம் இடத்துல இருந்ததுனால இரண்டாவது திருமண வாழ்க்கை இந்த பொண்ணுக்கு நிலைக்காது. என்ன காரணம், பதினொன்றாம் பாவங்கிறது இரண்டாவது திருமண ஸ்தானம். அந்த பதினொன்றாம் பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு எட்டாம் இடத்துல பாவத் பாவ விதி பிரகாரம் மறைய மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சிட்டா இரண்டாவது திருமண வாழ்க்கை நிலைக்காது. அப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவம் கெட்டுப்போய் ஏழாம் பாவத்தின் அதிபதியும் கெட்டுப்போய் ஏழாம் பாவத்தை அதிபதி மட்டும் இல்லாமல் களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய கார கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனு கெட்டு போனதுனால திருமண வாழ்க்கையை சோபிக்கவில்லை. ஏழாம் பாவத்தை சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் அடைச்சிருக்கனால ஏழாம் பாவம் கெட்டு போச்சு. ஏழாம் பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருந்தனாலையும் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தனால அந்த ஏழாம் பாவ அதிபதியும் கெட்டு போச்சு. ஆனால் இளம் வயதில் திருமணம் பண்ணுறதுக்கு என்ன காரணம், சந்திரனோடு ஏழாம் இடத்ததிபதி, ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதியும் லக்னத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதியும் தொடர்பு கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் இடத்ததிபதி புதன், ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சனி, ரெண்டு பேரும் சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இளம் பிராயத்திலே இரண்டு திருமணம் முடிஞ்சிருச்சு. ஒரு சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை மீறி நடக்குங்கிறது கர்மாவின் அடிப்படையில் நடக்கிறதுனால எதையுமே பண்ண முடியாது. இந்த பெண்ணோட ஜாதகத்தில் இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தனால தாயும் தகப்பனும் மிகப்பெரிய தலகுனிவை சந்திச்சாங்க. காரணம், சந்திரன் தாய் கிரகம், அந்த சந்திரன் சனியோட சேர்ந்திருந்த காரணத்தினாலையும் சூரியன் தகப்பன் கிரகம் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருந்து சனியோட மூன்றாவது பாறை வாங்கினதுனால தகப்பனாருக்கு மிகப்பெரிய தலகுனிவு. சூரியன் நீச்சமாக இருக்கிறார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூரியன் நீச்சமாக இருக்கார், செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறார், சனியோட பார்வையில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் சனி தொடர்பு தகப்பனாருக்கு இருந்த காரணத்தினால தகப்பனார் அசிங்கம் கேவலம் முழுமையாக அனுபவிச்சு தாயாரும் அசிங்கப்பட்டு அவமானப்படுதுங்கிற அமைப்பு இந்த பெண்ணோட ஜாதகத்தில் இருந்து அவயோக தசை நடக்காமல் யோக தசை நடந்தாலும் கூட ச வாங்கி இருக்கக்கூடிய சாரநாதனுடைய அதிபதி கெட்டு போய் முன்பின் பாவ கிரகத்துக்கு மத்தியில் இந்த கிரகங்கள் எல்லாம் சிக்கிறதுனால வாழ்க்கையில் மிகப்பெரிய சங்கடத்தை அந்த பெண் மூலியமா சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நபரும் அனுபவிச்சாங்க. இதுதான் கர்மான்னு பேர். கர்மாவின் அடிப்படையினால் பெற்றவங்களும் பெரியவங்களும் சுற்றத்தாரும் இந்த பெண்ணுனால் அவமானப்படுத்தணுங்கிறது விதி. விதியை ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் தெரிஞ்சுக்கலாம், எதையும் மாற்ற முடியாது. பார்த்துட்டிங்கன்னா கொடூர பாவி சனி செவ்வாய், அந்த சனி செவ்வாய்க்குள்ளே சந்திரங்கிற தாய், சூரியன்கிற தகப்பன், ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கை. ஏழாம் பாவம் தான் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் எல்லாருமே ஏழாம் பாவம். ஏழாம் பாவமும் சனி செவ்வாய்க்குள்ள சிக்கி, ஏழாம் பாவத்தின் அதிபதியும் சனி செவ்வாய்க்குள்ள சிக்கி, களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் பாவத்தில் மறைந்திருந்த ஒரு காரணத்தினால இந்த பெண் திருமணத்தின் மூலியமா தாய் தகப்பன் அசிங்கப்பட்டு சுற்றத்தார்களும் அசிங்கப்பட்டு, அது மிகப்பெரிய சட்ட விரோதமான செயலாக இருக்கிறனால சுற்றத்தார் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இந்த பெண்ணுனால் அலைஞ்சாங்க. அப்போ ஒரு ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தின் அதிபதி காரகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கெட்டு போனான் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் சங்கடத்தை அனுபவிப்பாங்கிறதுக்கு இந்த பெண் ஜாதகம் தான் உதாரண ஜாதகம். எதையும் மாற்ற முடியாது. ஜோதிட சாஸ்திரங்கிற விஷயம் நடக்கக்கூடிய சம்பவத்தை சுட்டி காட்டக்கூடிய கால கண்ணாடி மட்டும்தான் தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம்.